நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே. பரபரப்பான தேர்தல் பிரச்சாரத்திற்கு நடுவே வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் டாக்டர் Pasupathi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் எதற்காக அவருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை நேரடியாக கேட்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கண்ணா. வணக்கம்.
வணக்கம் டாக்டர் Pasupathi அவர்களே. சரிங்க, எனக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இது முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடுகிறீர்கள்னு நினைக்கிறேன் நான், கரெக்டுங்களா?
வணக்கம் சார். ஆமாம் சார், ஆமாம், ஃபஸ்ட் டைம் நிற்கிறேன்
உங்களோட பின்புலத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன், நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சார். நான் வந்து ஒரு சாதாரண ஏழை வீட்டு பிள்ளை. நம்ம வந்து ஆலங்காயம் பக்கம் பூங்குளம்னு ஒரு கிராமம், அது வாணியம்பாடி தொகுதியில் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் வந்து அப்போல்லாம் விவசாயம் தான் பண்ணுவாங்க. நான் அந்த குடும்பத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்து டாக்டராக படித்து முதல் தலைமுறை பட்டதாரி.
நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி. ம்,
ஆமாம் ஆமாம். நான் வந்து ப்ளஸ் டூ வரலையும் இங்கே திருப்பத்தூரில் படித்தேன். அப்புறம் என்னுடைய மெடிசன் வந்து நான் மாஸ்கோ ரஷ்யாவில் படித்தேன். நான் முடிச்சுட்டு வந்து இங்கே நம்ம ஒரு எக்ஸாம் எழுதணும், அதை கிளியர் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தேன் நான்.
வெரி குட். ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலையும் கவர்மெண்ட்டில் இருந்தேன் நான்.
எங்கெங்கே வேலை பார்த்தீங்க?
நான் எங்கள் ஊர்லேயே எங்கள் பிளாக்ல ஆலங்காயம் பிளாக்ல primary health சென்டரில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன்.
ம் primary health centre,
அதுக்கப்புறம் அதே பிளாக்ல பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸராக இருந்தேன். நல்ல பெரிய ஒரு ஆறு ஏழு ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்து சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸராக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டில் இருந்தேன் நான்.
very good. Chief. ம்
ஸோ அப்போ தான் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு பதினாலு ஆண்டு காலமாகவே அந்த பொது சுகாதாரத்துறையில் எண்ணற்ற திட்டங்கள் அரசாங்கம் என்னெல்லாம் கொண்டு வருதோ அதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரோடு ரோடாக போயிட்டு இந்த டெங்கு காய்ச்சல் இல்லை மலேரியா காய்ச்சல் இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர கர்ப்பிணி தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள், தடுப்பூசி போடுறது, பெரியவர்கள், ஊனமுற்றவர்கள் போன்ற பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு பொது சுகாதாரத்துறையுமா சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது அது மூலமாக பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவுலேயும் நான் வந்து விருது வாங்கியிருக்கிறேன், மாநில அளவிலும் விருது வாங்கியிருக்கிறேன். கேஷ் அவார்ட் வெரி ஃபியூ தான் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு தீரா பசி. எனக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள். அவங்க எக்ஸ்எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாரு, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுவார். அப்போ எனக்கு ஒரு ஒரு தாக்கம், அதாவது அரசியல்ன்றது வந்து ஒரு விளையாட்டாக நான் எடுத்துக்கல, ஒரு வேட்கை உள்ள ஆள் மனசுல ஒரு எனக்கு எப்பயாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு ஏங்கி இருந்த காலத்துல தான் அதை முன்னாடியே கேட்டேன். நான் எம்எல்ஏ சீட் கேட்டிருக்கேன், நான் இதுல எம்பி சீட்டும் கேட்டிருக்கிறேன். அப்ப எல்லாம் கிடைக்கல. நீ சர்வீஸ்ல இருக்கிற டாக்டர்னு தள்ளி தள்ளி நான் ஒவ்வொரு முறை அப்ளை பண்ணுவேன், காசு கட்டுவேன். ஆனா அது கடவுளா பார்த்து இந்த டைம் அது கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அதிமுக நேர்காணலுக்கு போனீங்களா?
ஆ போனேன். ஆனா என்னை கூப்பிடல, போச்சல என்னை கூப்பிடல.
போச்சு. அப்புறம்
அஞ்சு பேர் வேற ஆளுங்க கூப்பிட்டாங்க. அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாற்பத்தி ஆறு பேர் அப்ளை பண்ணிக்கிறாங்கப்பா, யாருக்கு வேணா சீட்டு கிடைக்கலாம் இந்த தொகுதிக்கு, அதிமுக மட்டும், அப்ப யாருக்கு வேணா கிடைக்கும், நீங்க போய் வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்க.
இந்த தொகுதிக்கு அதிமுக மட்டும்
ஆனா ஒரு ரெண்டு மூணு பேரும் அவங்க கேட்டாங்க.
நம்பிக்கையோடு இருந்தீங்களா?
நான் நம்பிக்கையோட இருந்தேன். ஏதோ ஒரு இல்லை சார், எனக்குள்ள நான் நான் பணம் கட்டினதுலேருந்தே என் மனசு, ஏன்னா நான் வந்து என்னை அந்த இடத்துக்கு கொண்டு போகுது.
எந்த அடிப்படையில் நாற்பது பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
நான் யோசிச்சுனே இருந்தேன், எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வேணும் வேணும் வேணும்னு ஏங்கும் போது எனக்கு கண்டிப்பாக அமையும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துனே இருந்துச்சு, ஏதோ ஒரு இதில் எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். இப்போது இயல்பாகவே எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி தான். நீங்கள் ரொம்ப எளிய பின்புலத்திலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அநேகமாக வந்து உங்களுக்கு எதிரில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அளவுக்கு உங்களுக்கு சொத்துக்கள் இருக்காது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அண்டு ஒரு ஏசி சண்முகம் ஃபோர்த்து டைம் போட்டியிடுறாருன்னு நினைக்கிறேன் நான். திரு சண்முகம் அவர் மிகப்பெரிய கல்வித்தந்தை. எம்ஜிஆர் பீரியட்லேருந்து ஒரு க எம்ஜிஆர் பீரியடுக்கு பிறகு கல்வித்தந்தையாக மாறிவிட்டார் அவர்.
ம்.
கதிரானந்தை பற்றி சொல்ல வேணாம், நானே நிறைய பேசியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபேர் அண்ட் லவ்லி கம்பெனி கூட வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் ரீசெண்டாக. ஸோ உங்களது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீர்கள்?
சார் அற்புதமாக இருக்குது சார், பிரகாசமாக இருக்குது. அவங்க வந்து பணத்தை பின்புலமாக வச்சு அரசியல் சந்திக்கிறாங்க சார். நான் வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக மக்கள் பணி செஞ்சிருக்கிறேன் ஆல்ரெடி. இது வந்து இப்போ யாருன்னு இல்லை, என்னுடைய பின்னாடி எடுத்து பார்த்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் Pasupathi டாக்டர் யாருன்னு தெரிஞ்சவங்க. எங்கள் தொகுதியில் கேட்டால் தெரியும். வாணியம்பாடி தொகுதியில் Pasupathi டாக்டர் யாருன்னு கேட்டால் சின்ன புள்ள கூட சொல்லும். அந்த அளவுக்கு மக்கள் பணியாற்றிருக்கோம். அதில் மிகப்பெரிய கொடுப்புன என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்தில் ரெண்டு வருஷம் மக்கள் மொத்தம் வீட்டில் இருந்தாங்க. நான் ஒரே ஆள் சிங்கம் மாதிரி சிங்கிளாக ரோ ரோட்ல இருந்திருக்கிறேன். அப்போ எல்லாரும் பார்த்துருக்குறாங்க என்ன, ஓ Pasupathi டாக்டர் தன் உயிரை துச்சமாக நினச்சி வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் இந்த மண்ணுக்கு தாண்டா நான் வாழ்ந்தேன் நான். அதுதான் ஒரு வாய்ப்பு எனக்கு. அப்போ அப்போ இருந்த கலெக்டர், எஸ்பி, எங்களுடைய director, deputy director of health service, இவங்க எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்தாங்க சேவை செய்யறதுக்கு. அதெல்லாம் ரொம்ப நல்லா போய் ரீச் ஆச்சு மக்களுக்கு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் வேலை செஞ்சேன். ஆசைப்பட்டது உண்மைதான். நான் வந்து பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் போகணும், ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணுன்றது எம்பியெல்லாம் நான் நினைக்கல. ஒரு எம்எல்ஏ ஆகும், ஒரு எம்எல்ஏ சீட் கிடைக்குமான்னு தான் நான் நினச்சி வேலை செஞ்சேன். எப்பயுமே அப்படிதான் கடவுள் சின்னது கேட்டால் பெருசு கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
சந்தோஷம் டாக்டர். இப்போது உங்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு கதிரானந்த் அவர்கள் சிட்டிங் எம்பி.
ஆமாம்
அவரது தந்தை திமுகவின் பொதுச் செயலாளர், அமைச்சராக இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு இந்த தொகுதியின் வாக்காளராக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
சொல்லுங்க.
ஆளுங்கட்சிக்காரருக்கு போட்டோன்னா அவங்க நல்லா வேலை செய்வாங்க, இவர் எதிர்கட்சி, இவரால் நம்ம தொகுதிக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு ஒரு வாக்காளர் மனசில் என்ன தோன்றது இயல்பு தானே.
ம் ம்
இப்போது ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
எனக்கு ஏன் போடணும்
கதிரானந்துக்கு பதிலாக உங்களை ஏன் சூஸ் பண்ணணும்?
சார்?
கதிரானந்தே சிட்டிங்.
ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க மக்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
சரி,
அதை நீங்கள் சரியா செய்யலை, நீங்கள் பயன்படுத்திக்கல. அதாவது என்னன்னா, ஒரு எம்பியினுடைய நிதி ஒரு ஆண்டுக்கு ஐந்து கோடி, ஐந்து ஆண்டுக்கு இருபத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க அவங்க யூஸ் பண்ணாம.
கரெக்ட் கரெக்ட். பார்த்தேன் டாக்டர், செய்தி செய்தி வந்துச்சு டாக்டர், பார்த்தேன்.
அது வந்து செல்லும் இடமெல்லாம் சொல்ல நம்ம வந்து நான் என்னுடைய கருத்து கிடையாது. இப்போ நான் சொல்றது எல்லாமே மக்களுடைய கருத்துங்க. நாங்கள் போகிறோம் ஒவ்வொரு கிராமம் கிராமமா, ஊராட்சி ஊராட்சியா, ஒரு ஊராட்சியில் நாலு பாயிண்ட் பார்க்குறோம் நாங்கள்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாற்பது பாயிண்ட் பார்க்குறோம். காலையில் ஏழு மணிலேருந்து நைட் பத்து மணி வரையும் போகிறோம். போகிற இடத்துல எல்லாமே அந்த மக்களுடைய அதிருப்தி நமக்கு தெரியுது. மக்களே நம்ம கிட்ட சொல்றாங்க, நன்றி சொல்ல கூட வரலங்கன்றாங்க.
ஓ,
நம்ம அவங்க மேல குறை சொல்லணும்னு இல்லை நமக்கு, ஆனா நன்றி சொல்ல கூட வரல, வெற்றி பெற்று போனவங்க இதுவரை நன்றி சொல்ல கூட வரல அப்படின்னு மக்களே சொல்றாங்க.
இது ஒரு பண்பற்ற செயல் தான் இது.
ஆமா, கண்டிப்பா.
ஆ
நம்ம அப்படி இல்லை. இப்ப அவரு செஞ்சாரா இல்லையான்றது மக்கள் சொல்றாங்க. அதே போல இப்ப ஏன் எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கினா கூட என்னுடைய பின்புலம் பார்க்கட்டும்.
சொல்லுங்க.
அவங்க பதினாலு பதினஞ்சு வருஷமா இந்த டாக்டர் என்ன பண்ணிருக்கிறாரு இந்த சமூக சமுதாயத்துக்கு, ஒரு சுயநலவாதியா வாழ்ந்திருக்கிறாங்கன்னா, இல்ல வந்து மக்களுக்கு பணியாற்றி இருக்கிறாரா, சோசியல் சர்வீஸ் இவங்க பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா, நான் வேலை செஞ்ச டிபார்ட்மெண்ட்ல கூட எடுத்து பாருங்க, இல்லை என்னுடைய பொது சேவையில டெய்லி அன்றாட வாழ்க்கையில ஒரு பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி பார்க்கட்டும், யார் செஞ்சிருக்கிறாங்க இந்த சமுதாயத்துல. நாள்தோறும் நாள்தோறும் தினந்தோறும் பப்ளிக்கை சந்திக்கக்கூடிய ஆள் நான், தெருவில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆள். இவங்கெல்லாம் தேர்தல் வந்தா வந்து வாக்குக்காக வரவங்க, நான் வாழ்க்கைக்காக இருக்கிறவங்க அங்க.
டாக்டர், நீங்கள் சொல்கிறீங்க நான் வேலை செஞ்சுருக்கேன், அவர் எதுவும் தொகுதியில் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ வேலை செய்கிறேன்னு சொல்கிறாரு கதிரானந்த்.
இப்ப
இப்போ நான் வேலை செய்வேன்ட்டு சொல்லி தானே வாக்கு கேட்குறாரு. ஆ
ஆமா சார், நீ ஆல்ரெடி வாய்ப்பு கொடுத்து அஞ்சாண்டு செய்யாம திருப்பி இப்ப செய்வீங்கன்னு ஜனங்க எத்தனை முறை தான் ஏமாறுவாங்க? ஒரு முறை ஏமாத்தலாம், ஒவ்வொரு முறையும் ஏமாத்துறதுக்கு எப்படி இருக்கும்? யார் ஏமாந்துருக்காங்க? இந்த காலத்துல எல்லாருமே தெளிவா இருக்காங்க சார். கிராமத்துல போனா நான் போய் சொல்லி ஓட்டு வாங்க முடியாது, நான் போயிட்டு போய் சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. அது மாதிரி யாருமே பொய் சொல்ல முடியாது. ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பின்புலம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து நானாக கஷ்டப்பட்டு வெறும் ஒரு ஏழு எட்டு ஆண்டு பத்தாண்டு ஒரு வாடகை வீட்டில் இருந்தவன் நான்.
நான் சொன்னீங்களே விவசாய குடும்பம், முதல் தலைமுறை பட்டதாரி, மரு
சாதாரணமாக என்னுடைய சொந்த கஷ்டத்தில் இப்போ தான் வீடு கட்டி சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஆனால் இவங்கெல்லாம் சொல்லுங்க, எந்த எங்கே வேலை செஞ்சாங்க, இவங்களுடைய பின்புலம் சொல்லுங்க. நான் இந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன், இல்லை இந்த கம்பெனி இதில் வேலை செஞ்சேன், நான் இன்ஜினியர் முடிச்சுட்டு இந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துலேருந்து நான் வளர்ந்து இப்படி வந்தேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நான் முடிக்கும் போது ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்கிற ஜாப், கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு நான் பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு வந்திருக்கிறேன். இவங்க என்னத்தை இழந்து இங்கே வந்திருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எதை நான் இது இழந்துட்டு மக்களுக்கு செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க. கிடையாது. தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிக்கிறது தான். இருக்கிற சொத்தை பாதுகாக்கணும், இருக்கிற சொத்தை இன்னும் பெருசு பண்ணணும். நான் எதுவுமே சொல்லலைங்க, எனக்கு பெருசா தெரியாது அவங்களுடைய பேக்ரவுண்ட். மக்கள் சொல்றாங்க, இப்ப இந்த பதினஞ்சு நாள் இருபது நாள் நான் தேர்தல் பிரச்சாரம் போகும்போது சொல்றாங்க, காட்பாடினா இப்ப நம்ம உட்காந்துக்கிறோம் அந்த ஆஃபீஸ்ல, தெருவில் போனா சார் இது அவங்க தான் சார், சார் இது அவங்க தான் சார், இப்படி வரிசையா காட்டுறாங்க இந்த தெருவில்.
இந்த தெருவில்.
நீங்க என்ன வாங்க நம்ம போய் காட்டலாம். மக்கள் சொல்றது இது சார், எல்லாமே அவங்க தான் சார்ன்றாங்க.
ஆ
நமக்கு அது ஓகே, அது நாடறிஞ்ச விஷயம், அதனால அதுக்குள்ள போக வேண்டியது இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து செய்யறதுக்காக ஒரு சார் ஒரு சாதாரண சாமானியன் ஒரு இந்த தேர்தல் எப்படி நான் ஃபீல் பண்றேன்னா, ஒரு நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கின்ற தேர்தல், ஒரு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற தேர்தல், ஒரு ஜனநாயகத்திற்கும் பணநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். இதுல யார் வெற்றி பெறுவாங்கன்றது நீங்க பாருங்க. கண்டிப்பா ஜனநாயகம் வெல்லும், நீதி வெல்லும், தர்மம் வெல்லும்.
டாக்டர், இப்போது நீங்கள் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து இந்த தேர்தலை சந்திக்கிறீர்கள்.
ஆமா,
திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்து சந்திக்கிறது. அவர்கள் தங்களது பிரச்சாரங்கள் கூட்டங்களில் அண்டு ஈவன் முதலமைச்சரே கூட சாதனையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால், இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். நான் அதை தான் தொடக்கத்தில் சொன்னேன். இப்போது அவர் எனக்கும் ரொம்ப அசூயையாக இருந்துச்சு அவர் பேசுனது.
இதை எப்படி பார்க்குறீங்க? அவர் கதிரானந்த் பேசுனதை
சார், அது வந்து ஆக்சுவலாக ரொம்ப அற்புதமாக கேட்டீங்க நீங்கள் கேள்வி. நம்ம போகிற இடத்துல எல்லாம் சந்திக்கிற ஒரு விஷயம், எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே சொல்கிறது, ஒரு வாக்காளரை போய் சந்திக்கிறோம், ரெண்டாவது முறை நீங்கள் போய் சந்திக்கிறீங்க, என்ன கேட்கணும் நாகரிகமா? அம்மா போன முறை நீங்கள் ஓட்டு போட்டீங்க, நான் ஜெயிச்சிட்டேன், சரியா செய்யலை, ஏதோ தவறு நடந்து போச்சு, இந்த முறை ஒரு முன்ன வாய்ப்பு கொடுங்க, நான் நல்லா கண்டிப்பாக பண்ணுறேன், அது வந்து தவறு, ஃபர்ஸ்ட் டைம் எம்பின்றதுனால என்னால் அதை சரியாக செய்ய முடியல, இந்த டைம் கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுப்பேன்னு சொன்ன முறை.
இன்னொரு வாய்ப்பு கொடுங்க.
ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு கூட்டம் கூடின இடத்துல ஒரு பெண்களை பார்த்து, என்னம்மா பல பலன்னு இருக்கிற, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டியா, பான்ஸ் பவுடர் போட்டியா, லிப்ஸ்டிக் போட்டியா, ஆயிரம் ரூபாய் வந்துச்சா அப்படின்னு ஏளனமாக கேட்டால் அவங்கள எவ்வளோ கொச்சப்படுத்துறீங்க நீங்கள், அவங்களுடைய மனது எவ்வளோ புண்படும். ஒரு ஏழை பெண்களை இந்த மாதிரி நம்ம கட்சியில் சொல்ல முடியாது. அம்மா இருந்தால் உடனே டிஸ்போஸ் பண்ணி சுத்தமாக அடிப்படை உறுப்பிலேருந்து தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் அவங்க கட்சியில் அது எதுவுமே, அது ஒன்றுமே எடுத்துக்கவே இல்லை. அதே ஆளை தான் இப்போ வேட்பாளர் நிறுத்துறாங்க. இந்த கட்சியாக இருந்தால் அன்னைக்கே ஆள் மாற்றிருப்பாங்க. அம்மா நம்ம கட்சியாக இருந்தா விட மாட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட் எனக்கு தெரியும்.
அந்த மாதிரி ஒரு ஒரு இழிவுபடுத்தக்கூடாது, கொச்சப்படுது. அம்மா ஆயிரம் திட்டம் பண்ணாங்க, அம்மா ஆயிரம் திட்டம் பண்ணாங்க, ஒரு இடத்துல கூட அதை சொல்லி காட்ட மாட்டாங்க. விலையில்லா மிதிவண்டின்னு சொல்லுவாங்க, விலையில்லா மிதிவண்டி, மாணவர்களுக்கு மடிக்கணினி, அதே மாதிரி என்னெல்லாம் திட்டம் கொடுத்தாலும் அதை வந்து அந்த வார்த்தை இலவசம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு பஸ்ல நீங்க எல்லாம் பெண்களுக்கு இலவசம்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் சொல்றாரு, கொச்சப்படுத்தி ஓசி பஸ்ன்றாங்க. அப்புறம் எதுக்கு நீ விடணும்? யாருடைய பணத்துல கொடுக்குறீங்க நீங்க? மக்களுடைய வரி பணத்துல, உங்களுடைய சொந்த பணத்துல நீங்க கொடுத்திருந்தா அதை சொல்லியிருக்கலாம். ஆனா மக்களுடைய வரி பணத்துல கொடுத்துட்டு நீங்க வந்து இது ஓசி பஸ்ன்றதும், நீ ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுங்கிறியா, நீ லிப்ஸ்டிக் போட்டுங்கிறியான்னு இந்த மாதிரி கொச்சப்படுத்தின ஜனங்க யாரும் ஏமாந்துன்னு இருக்கிறாங்களா? இந்த காலத்துல பொங்கி எழுறாங்க ஜனங்க, போற இடத்துல எல்லாம் கொதிச்சு போய் நிக்கிறாங்க. ஆல்ரெடி மக்களுக்கு இந்த அந்த ஆட்சி மேல ஒரு அதிருப்தி. இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ஜனங்க யாரும் அதை பெருசா ஹாப்பியா எடுத்துக்கல. அவங்கெல்லாம் அப்படியே ஏன்டா இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள், கிராமத்து மக்கள் கொதிச்சு போய் நிக்கிறாங்க. அதனால வந்து it is not so good to be the behaviour of a candidate.
நீங்கள் சொன்னதை பார்த்தேன். எனக்கு எது நீங்கள் நான் நானும் பேசியிருக்கேன், நீங்கள் நிகழ்ச்சியில் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. நான் என் கருத்தையும் நான் அந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இந்த ஆணவம் வருதுன்னு தெரில. பண்ணையார் புத்தி, ஓகேங்களா?
ஆமா,
அந்த காலையில் வந்து வீட்டில் வந்து தர்மம் போடுங்க நிற்பாங்களா, அவங்களாம் போட்டு இந்தா அப்படின்றது மாதிரி நீங்கள் நீங்கள் அழகாக குறிப்பிட்டீர்கள். நான் உங்கள் அப்பா விட்டு எடுத்து கொடுக்குறேன், உங்கள் அப்பா விட்டு துட்டை எடுத்து கொடு.
ஆ சொந்த பணத்தை கொடுத்தா பரவாயில்ல, நான் அதான் சொல்றேன்.
இல்லை, உள்ளபடியே கதிரானந்த் அவங்க அப்பா விட்டு துட்டை எடுத்து கொடுத்து அந்த ஊருக்கே இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சோறு போடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, எங்க தொகுதிக்கே போடலாம் நிம்மதியா.
அவ்வளோ தொகுதிக்கே போடலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. அதே போல் டாக்டர், சமீபத்தில் ஒரு சர்ச்சையான விஷயத்தையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர் புல் அப்படின்னா தமிழில் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள், அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கு அப்படின்னு. திரு துரைமுருகன் அவர்கள் எண்பது வயதை கடந்தவர், மூத்த அரசியல்வாதி, கலைஞரின் தோழர்.
அவரை பார்த்து கட்சியினர் நடந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி ஒரு மேடையில் பக்கத்தில் இந்த பக்கம் தமிழச்சி இருந்தாங்க, பக்கத்தில் வேறு ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசினார், அதை கவனிச்சிங்களா நீங்கள்? அதை
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அந்த ஒரு துரைமுருகன் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மதியம் சாப்பாடு இருக்குது, முட்டை போட்டோம் முட்டை போடுறேன்,
ஆமாம் ஆமாம், அதை நான் அப்போ கேட்டேன் கேட்டேன் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன். அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து புள்ள மட்டும் நீங்கள் பெற்றுக்காங்க, சாப்பாடு நாங்கள் போட்டுக்கிறோம், பெத்து போடுற வேலையை நீங்கள் பாருங்க, சோறு போடுற வேலையை நாங்கள் பார்க்குறோன்னு சொன்னாங்க.
பெத்து போடுற வேலையை நீங்கள் பாருங்கள், சோறு போடுற வேலையை அப்போ வந்து அந்த புல்லை பெற்றுக்கிறவங்க எல்லாம் சோறு போட வக்கு இல்லாமல் புல்லை பெற்றுக்கிறாங்களா? ஆ, இதெல்லாம் ஆணவத்தின் உச்சமாக பார்க்குறேன்.
அது
நீங்கள் சொல்லுங்கள், இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
சார், நான் ஒரு புதுமுகன்றதுனால ஒரு மூத்த அரசியல்வாதியை என்னால் அந்த மாதிரி பெரிய வார்த்தை சொல்ல முடியல. பட் ஆனால் எல்லாரும் மக்கள் கருத்து அதுதான். நீங்கள் சொல்கிறபடி இப்படி பேசலாமா? அதே போல் ஒரு இடத்துல போய் கேட்கும் போது கூட இந்த மாதிரி சில்லறை மாற்றின்னு இருக்கிறோம், இருங்க உங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்.
அப்புறம் இவர் தானே சொன்னது, யார்ட்ட வேணாலும் அந்த பிள்ளைங்க ஃபோன் பேசலாம் அப்படின்ட்டு. இவர் தானே சொன்னது, அந்த பெண்களுக்கு வந்து இந்த ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் போகும்போது மாதம் மாதம் ஆயிரம் ரூபான்றத யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பேசி, நம்ம ஃபோன் பேசுறதுக்கு கொடுக்குறீங்க நீங்கள்?
ஆமாம் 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 ஆயிரம் ரூபான்றது.
ஆ, இவங்களுக்கு அந்த மக்கள் மக்கள் மிகவும் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில் லக்ஸுரிக்கு தான் செலவு பண்ணுறாங்க, ஃபோனு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு தான், டேட்டா பேக்கு போடுறோம்.
சார், இங்க மக்களுக்கு அடிப்படை தேவையே இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க சார். இப்ப மழை இல்லாம போயிட்டு பாருங்க, நிறைய இடத்துல நீர், நிலத்தடி நீர் மட்டும் இல்லை, அவங்கவுங்க வேலைக்கு போக முடியாம மனிதர்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ம்
இங்க வந்து நம்ம கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாரையும் அந்த மாதிரி பேசிடக்கூடாது.
பேசிடக்கூடாது. இப்போ இந்த வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கிட்ட போய் நூறு நாள் வேலை திட்டம் போடுற பெண்ணுக்கிட்ட பார்த்து ஃபேர் அண்ட் லவ்லின்னா எவ்வளோ கோவம் வரும்.
ஆமா ஆமா, நூறு நாள் வேலை பார்த்து நீ பேரல் அவங்க உண்மையாவே அவங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கே அது பத்தாது நீ கொடுக்குற.
எஸ் எஸ் எஸ்
இதே எடப்பாடியார் வந்து பொங்கல் இதா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னாரு, எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அங்க வந்து தகுதி பார்க்கல. நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுல தகுதி பார்த்து கொடுக்குறீங்க. எந்த விதத்துல நீங்க தகுதியை பிரிப்பீங்கன்னு புரியல. அது எப்படின்னு எல்லாரும் கேட்கிற கேள்வி இது, நான் இல்லை ஒரு கேண்டிடேட்டா நான் என்ன விட்டுருங்க, மொத்த ஒட்டுமொத்த மக்கள் கேட்கிற கேள்வி இது. நீ ஒரு திட்டம் தீட்டுறீங்கன்னா எல்லாருக்குமான திட்டம் தான். எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும்போது இது ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டுன்னு சொன்னது நம்மளுடைய மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்தாதுப்பா, நீ இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டு ஐயாயிரம் கொடுங்கன்னு சொன்னாரு.
சொன்னார் சொன்னார் ஞாபகம் இருக்கு. கொரோனா காலம் அதுவும்.
அது வேற. இப்ப நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமை தர உரிமை தொகை தரேன்னு சொல்லிட்டு இதுல தகுதி வா தகுதி வாய்ந்த பெண்கள் சொல்லிட்டு அப்ப எந்த விதத்துல நீங்க பெண்களை தகுதி பிரிக்கிறீங்க? அது எவ்வளவு ஒரு ஊண்டிங்கான வேர்டு அது.
இன்னொன்று, நீங்கள் யார் தகுதி பிரிக்கிறதுக்கு?
நீங்க யாரு?
ஆ
உங்க காசு கொடுத்தா கூட பரவாயில்ல, என் தெருவில் இருக்கிறவங்க கொடுக்குறேன், பக்கத்து தெருவில் கொடுக்குறேன், எங்க அத்தை பையன் கொடுக்குறேன், எங்க சித்தி பையன் கொடுக்குறேன்லாம்.
ஆ நான் கொடுக்க மாட்டேன்.
அரசாங்கம் தொட்டு மக்களுடைய வரி பணம் அது எல்லாருக்கும் தானே போய் சேரணும். ஆனா இதே அண்ணன் எடப்பாடியார் கொடுக்கும்போது நீ கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் பெற்றுக்கொள், நீ இஸ்லாமியர்கள் இருந்தாலும் பெற்றுக்கொள், எல்லாருக்கும் தான். சக்கரை இது சக்கரட்டை வச்சுங்கிற எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஆனா இந்த மாதிரி வார்த்தை நம்ம எப்பயுமே பயன்படுத்தலையே.
நிச்சயமாக அது முக்கியமாக பேச வேண்டியது. சரி, ரொம்ப சரியாக சொன்னீங்க டாக்டர். டாக்டர், ரொம்ப அடுத்த ஒரு முக்கியமான கேள்வியை உங்களிடம் கேட்க இருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை நேற்றோ நேற்றைக்கு முன்தினமோ வெளியிடப்பட்டது. அதில் அவர்கள் வெளிப்படையாகவே பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நான் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியன்னு வச்சுக்கோங்க.
இப்போது காங்கிரஸ் திமுகவெல்லாம் இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கூட்டணி தான் சிறுபான்மையினரை பாதுகாக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுகிறது இல்லைங்களா? நான் அதை நம்பலை, அது வேற நம்பப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியின் வாக்காளனாக இந்த பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து திமுக தான் உறுதியாக இருக்கும்ன்ட்டு நம்புறது தானே இயல்பு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுங்கள்?
கிடையாது கிடையாது கிடையாது. நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, சிஏஏவை நம்ம எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை இவங்க வந்து நம்ம ஆளுங்க கடுமையாக எதிர்க்கிறாங்க, ஒத்துக்கல.
பொது சிவில் சட்டம்
அண்ணன் எடப்பாடியார் ஒத்துக்கல. இவங்க எப்படின்னா தெரியுமா சார், சும்மா வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு நான் பாதுகாவலர், நாங்கள் ரொம்ப நாங்கள் தான் இது, அதெல்லாம் சும்மா ஓட்டு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கட்சி திமுக. உதாரணம் சொல்றேன் நான். நான் என்ன சொல்றேன், எங்க கட்சியில நீங்க எடுத்துக்காங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவர் யார் சொல்லுங்க நீங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. தமிழ் மகன் ஹுசேன்.
ஆஹ் இவங்க கட்சியில யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நல்ல பதவி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு மந்திரி, ரெண்டு மந்திரி இருந்தாங்க, அதில் ஒருத்தரை பிடுங்கி அனுப்பிச்சிட்டாங்க, ஆவடி நாசர் ஒருத்தர் தான் இருக்காரு இப்போ.
இல்ல பெரும்பான்மையான இருக்கிற ஆஹ் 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 நம்மளதுல அப்படி இல்லையே. எங்க அண்ணன் எடப்பாடியார் பக்கத்துல உட்கார்றாரு அவைத்தலைவர் அன்னைக்கு இதுல கூட அந்த மாதிரி ஆஹ் பக்கத்துல உட்காரிச்சு அழகு பார்க்கறாங்க.
இன்னொன்று அவைத்தலைவர்னா
ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கட்சியில ஒரு போஸ்டை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க அப்படி இல்லை. நைன்டி நைன்ல பாத்தீங்கன்னா பிஜேபி இது அப்ப அம்மா வந்து அவங்களுக்கு அவங்களோட இருந்து வெளியே வந்துருவாங்க,
ஆமாம், ஒரு வாக்கு வித்தியாசம் தான் அந்த பதிமூன்று மாத வாஜ்பாய் அரசாங்கம்
அரசாங்கத்துல வெளியே வந்துருவாங்க. உடனே இவங்க போயிட்டு அங்க ஆதரவு கொடுப்பாங்க. அண்ணன் எப்ப சாவும் தின்ன எப்ப காலியாகணும் இருக்கிறவங்க. இப்ப எடப்பாடியார் சொல்லிட்டாரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, வெளியே வந்துட்டாங்க. இப்ப வேணா பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்ப அவங்களுக்கு ஏதாச்சும் சீட்டு பத்தலைன்னா ஃபர்ஸ்ட் ஆளா போயிட்டு இவங்க அங்க நிற்பாங்க. அதனால கண்டிப்பா மறைமுக ஆதரவு அவங்க தானே தவிர அதிமுக கிடையாது. இது நிறைய இடத்துல சொல்றாங்க, அதிமுக கள்ள தொடர்பு வச்சுன்னு இவங்க சொல்றாங்க. கிடையவே கிடையாது. திமுக தான் அவங்களோட வந்து கள்ள தொடர்பு வச்சுன்னு இருக்குது. காரணம் என்ன, இப்ப வேலூர்ல ஒரு இஃப்தார் நோன்பு நடந்தது, ரம்ஜான் பண்டிகை. அந்த கோட்டை மைதானத்துல எப்பயுமே வந்து அவங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. கரெக்டா அதே நாள்ல மோடி வராரு, மோடிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு இவங்களுக்கு இல்லைன்னுட்டாங்க.
இது நடந்துச்சு. அப்போ இப்பவா
யாரு யாரு யார் பர்மிஷன் கொடுப்பாங்க? இருங்க, எந்த கவர்மெண்ட் இங்க இருக்குது இப்ப? அப்புறம் யாரு உங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு நோன்பு இது நடத்த விடாம பண்றது யாரு?
திமுக கவர்மெண்ட்டு இது காலங்காலமாக நடக்கிறது
நடக்கிற விஷயம் அது. நான் சொல்லலைங்க, இது எல்லாமே என் கருத்து இல்லை, மக்கள் நம்ம நாலேஜ் கொண்டாடுறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். என்னுடைய தனிப்பட்ட கருத்தே கிடையாது. ஒட்டுமொத்த வேலூர் மக்களுடைய கருத்தை நான் உங்ககிட்ட பதிவு பண்றேன்.
டாக்டர், என் மனதிலும் இருக்கும் சந்தேகம், பலரது மனதிலும் இந்த சந்தேகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த தேர்தலை இப்போ நீங்கள் கூட்டணியை செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள். தேர்தல் முடிந்த பிறகு இப்போ நீங்கள் திமுக இது மாதிரி ஆதரவு கொடுக்கும், தொண்ணூத்தொம்போதில் நாங்கள் அந்த பக்கம் நவுந்தோடனே இவங்க போய் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஏன் இப்போ அதை அதிமுக செய்யாதா?
கண்டிப்பா செய்யாது. ஏன்னா அண்ணன் எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டாரு, ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு. அப்படி நம்ம ஆதரவு கொடுக்கறதா இருந்தா இந்நேரத்துக்கு வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லையே எங்களுக்கு. அதே போல இப்ப நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம தேர்தலுக்கு அப்புறம் ஆதரவு கொடுத்தா இருபத்தி ஆறுல நாங்க தேர்தலை சந்திக்கணும்ல.
லாஜிக்கல்
வாய்ப்பே இல்லை. அண்ணன் ரொம்ப தெளிவாக இருக்காரு. ஒவ்வொரு மேடையிலும் நீங்கள் அண்ணன் எடப்பாடியோட ஸ்பீச்சை கேட்டு பாருங்க, மிக தெளிவாக மக்கள் அப்படியே ஆரவாரம், பேச்சே வேற லெவல் ஆயிடுச்சு இப்பெல்லாம். அதனால வந்து அண்ணன் தெளிவா இருக்காரு. அதாவது சிறுபான்மையோருக்கு பாதுகாவலா இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. இப்ப தேர்தலுக்கு முன்பு ஒரு பேச்சு, இரட்டை நிலைப்பாடு அதிமுக எப்பயுமே கிடையாதுங்க, எப்பயுமே கிடையாது. இப்ப சொல்லிட்டாரு அவரு, அதாவது இப்ப இல்லைன்னு சொல்லி வெளியே வந்துட்டோம், திருப்பி அப்புறம் ஜெயிச்ச அப்புறம் திருப்பி நாங்க இருபத்தி ஆறுல போய் எப்படி சந்திப்போம்? என்னைக்குமே கிடையாது, என்னைக்குமே கிடையாதுன்றேன். நீங்க வேணா யாரும் வேணா கேட்டு பாருங்க, எங்க ஆளுங்க எல்லாருமே சொல்லுவாங்க, தெளிவா இருக்காங்க, ஸ்ட்ராங். அண்ணன் எடப்பாடியார் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா எவ்வளவு நிர்பந்தத்துல இது போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. It's not so easy to break இது. ஆனா அதை எடுத்திருக்கிறாங்கன்னா அவர் எவ்வளோ ஒரு இதுக்கு தள்ளப்பட்டு எப்படியான ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது.
கரெக்ட்.
அதனால அந்த ஒரு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
சரி டாக்டர், கேட்குறது எனக்கும் உள்ளபடியே சந்தோஷமாக இருக்குது, நான் சொல்லிடுறேன்.
ரைட்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு மனசில் ஒரு சின்ன நெருடலாக இருக்கும். ஒருவேளை ஒரு முப்பது சீட்டு கம்மியாச்சுன்னா சேர்ந்துக்குவாங்களோ அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் உறுதிப்பட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் அதான் இருபத்தாறுக்குள்ளேயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆமா
ஏன்னா நான் ஒரு கேண்டிடேட்டாக உங்கள் வாயிலிருந்து இந்த அஷூரன்ஸ் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
சார், கண்டிப்பா சிறுபான்மையருக்கு பாதுகா பாதுகாவலா இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுல வந்து மாற்று கருத்தே வேணாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க வாணியம்பாடியில டாக்டரா இருக்கிறேன். எங்க ஊர்ல அண்ணன் தம்பியா தான் பழகுறோம் நாங்க. இது வரலையும் நாங்க வந்து அவங்க இஸ்லாமியர்கள், நாங்க வந்து தமிழ் ஆளுங்க, இந்துஸ் அப்படியெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது. ரம்ஜான் பக்ரீத்னா நம்ம வீட்டுக்கு பத்து பேர் இருபது பேர் பிரியாணி எடுத்து வந்து கொடுப்பாங்க.
தமிழ்நாடே அப்படி தானே டாக்டர், இவங்க பிஜேபி வந்து தான்.
ஆஹ் அப்படிதான் இருக்குது. அப்புறம் எதுக்கு இப்ப சார் ஆஹ் அந்த மாதிரி பிரிச்சு மதத்தாலையும் இதுனாலையும் பிரிக்க முடியாதுங்க. ஒரு சாதாரண இது வந்து அரசியலுக்காக பண்ற இது. மற்றபட்டுக்கு நம்ம எப்பயுமே சகோதரத்துவம் அதுதானே நம்மளுடைய இதுவே. மதத்தால் பிரிந்திருந்தாலும் நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கணும், அதுதானே எல்லாருமே கேட்குறாங்க, அதுதானே அப்படி இருக்கணும்னு தான் நம்ம இப்போ இது பண்றோம். அதனால அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயுமே வந்து ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அண்ணா எடப்பாடியார். அதனால உங்களுக்கு அந்த சந்தேகமே வேணாம். அனைத்து இது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு நாங்க தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது அவங்களே உணர்ந்துட்டாங்க அந்த இதுல.
ம் ம்
சார் அப்படியே களம் மாறிச்சு சார். நீங்க சொல்றதெல்லாம் பழைய கதை, அவங்க தெளிவா இருக்காங்க.
ம்
நம்மளை இவங்க ரொம்ப யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு இப்போ வெளியே வந்துட்டாங்க. மக்கள் நம்ம கிட்ட ஃபுல் ஆதரவு என்ன கேட்டு பாருங்க, எங்க மாவட்ட செயலர் எங்க கூட வராங்க பாருங்க, அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, எங்க தொண்டர்கள்கிட்ட கேட்டு பாருங்க. அப்படி ஒரு இது மக்கள்கிட்ட ஏச்சி அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, அவங்களே ஓட்டு கேட்க வராங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இஸ்லாமியர்கள் ரோட்ல வந்து ஓட்டு கேட்கறாங்க sir.
ரொம்ப Very good, very good. அதான் அதாவது அவர்கள் உங்களுக்காக வாக்கு கேட்கிறார்.
நீங்க வந்து பாருங்க களத்துல எங்களுக்காக வாக்கு கேட்கறாங்க. ஓட்டு போடுற காலம் மாறி போச்சு. இப்ப ஓட்டு கேட்கறதுக்கே வராங்க அவங்க.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி, இப்போ இந்த தொகுதி மக்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வாக்களித்தால் என்ன செய்வதாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள்? என்ன செய்ய போறீங்க? ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்?
சார் எனக்கு ஏன் வாக்களிக்கணுன்றது சாதாரண பதில் சார். எனக்கு வாக்களித்தா நான் பாருங்க என்னுடைய கவர்மெண்ட் ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு வந்துக்கிறேன். மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் தான் நான் இதுக்கு வந்துக்கிறேன். நான் சொத்து சேர்த்திக்கலாம், காலேஜ் வாங்கிடலாம், நான் பெரிய பெரிய ஆளாக போயிடலாம், தனி மனிதனாக வளர்ந்துடலாம் அப்படின்னு எல்லாம் வரல.
நான் சுயநலமாக வாழணும்னு தான் எனக்கு கிடைக்கிற அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளத்தில் ஹாப்பியாக வாழலாம். எனக்கு ப்ரைவேட் கிளினிக் இருக்குது, நான் நல்லா சம்பாரிச்சுன்னு இருந்தவன். பணத்துக்காக இங்கே வரல, நான் நல்லா சர்வீஸ் பண்ணின்னு இருந்தேன். எனக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் வேணும், மக்களுக்கு நிறைய செய்யணும். இந்த தொகுதியில் ஏகப்பட்ட, இப்போ நான் வந்து இருந்தது பொது சுகாதாரத்துறை, அதில் வெறும் மருத்துவ சார்ந்த உதவிகள் மட்டுமே மக்களுக்கு செய்ய முடியும்.
கரெக்ட்.
இப்போ அப்படி இல்லை, எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா ஏழை மக்களுக்கு வீடு கட்டி தரலாம், சாலை வசதி அமைத்து தரலாம், தண்ணீர் வசதி இல்லாதவங்களுக்கு குடிநீர் வசதி அமைத்து தரலாம். ரொம்ப முக்கியமாக சுகாதாரத்துறை, நான் இருந்த சுகாதாரத்துறையில் ஹாஸ்பிட்டல்ஸ் எங்கெங்கெல்லாம் வேணும், அது தரமான சிகிச்சை கிடைக்குதா, பிரைவேட்டுக்கு இணையான சிகிச்சை கிடைக்குதான்றதை உறுதிப்படுத்தலாம். அதே போல் கல்வி, அடிப்படை வசதியான கல்வியும் சுகாதாரமும் நான் ரொம்ப டக்குன்னு கையில் எடுத்துக்கலான்றது என்னுடையது. அதே போல் போக்குவரத்து வசதி, குடிநீர், மனிதனுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டு கழிச்சு நீங்களே பாருங்க, என்னுடைய ஒர்க் என்னன்றதை நீங்கள் மார்க் போடுங்க. அடுத்த முறை மக்கள்கிட்ட போய் நான் ஓட்டு கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவங்களே போடணும், அவங்களே நிற்க வைக்கணும், அந்த மாதிரி ஒரு செயல்பாடு இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக இனியும் ஒர்க் பண்ணுவேன். மக்கள் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்கன்னா they will know என்னன்றது அவங்களே பார்ப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க, நல்ல நபரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு. அண்ணன் எடப்பாடியார் வந்து அண்ணன் எடப்பாடியாரும் எங்களுடைய தொகுதி அமைச்சர், முன்னாள் அமைச்சர், முப்பெரும் இதில் துறையில் இருந்தவர் அவர் அண்ணன் கே சி வீரமணி அவர்களும், மற்றும் மாவட்ட செயலர் புறநகர் மற்றும் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேலழகன் மற்றும் அண்ணன் அப்பு அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து பேசி ஒரு இன்டர்வியூ வச்சு எடுத்த மாதிரி தான் எடுத்தாங்க. எல்லாம் எப்படி நம்மளுடைய பேக்ரவுண்டையும் என்ன செய்யும் பையன் என்ன செஞ்சிருந்தாப்புல டாக்டர் எல்லாம் தெரிஞ்சு இந்த கேண்டிடேட் தான் ரைட்டாக இருக்குன்ற மாதிரி அவங்க செக் பண்ணி தான் நமக்கு கொடுத்தாங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பை, அதனுடைய நம்பிக்கை, இந்த கழகம் நமக்கு கொடுத்துருக்கிற வாய்ப்பை இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் இனி வரும் காலங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் இந்த வேலூர் மக்களுக்காகவும் கண்டிப்பாக நான் செய்வேன்றது உறுதியளிக்கிறேன். அது மக்களுக்கும் தெரியும். நம்ம வந்து என்னுடைய பேக்ரவுண்ட் அவங்களுக்கே தெரியும். ஒரு சாதாரண ஏழை வீட்டு பையன் இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறதெல்லாம் ஆகாத காரியம். எல்லாம் வந்து லட்சத்தில் கோடியில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. நம்ம மாதிரி ஒரு சாதாரண ஒரு சாமானியன் சந்திக்கின்ற தேர்தல் இது. கண்டிப்பாக ஜனநாயகம் வெல்லும், தர்மம் வெல்லும், நீதி வெல்லும், மக்களுக்கு நல்லது நடக்கும், இந்த மக்கள் பயனடைவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. வெற்றி நமதே, நாளை நமதே.
நீங்கள் இந்த பிஸியான கேம்பெயின் ஷெடியூல்லையும் நீங்கள் வந்து எங்களுக்கு நேரம் கொடுத்துருக்கீங்க. அண்ட் ரொம்ப உறுதியாக இன்னும் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ஆவேசமாக இருக்கு, ஆர்வமாக ஆவேசமாக இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆமாம், ஆர்வமாக இருக்கிறேன்.
நீங்கள் வெற்றி பெற என் சார்பாகவும் savukku Media சார்பாகவும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி doctor.
Thank you sir, thank you very much.